வெற்றி யாத்திரை, அது வந்து வெற்றி யாத்திரை. தமிழ்நாடு முழுவதும் நல்லா மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு, ஜெயிக்கக்கூடிய யாத்திரை. அது வந்து வேர்ல்டு பெருமைப்படுது. நம்ம அது இது இந்தியாவில் தமிழ்நாடு மாத்திரம்தான் அதை புறக்கணிக்குது. வேர்ல்டே பெருமைப்படுது. முதலமைச்சராக தான் எதிர்பார்க்குறோம். கட்டாயம் முதல்வர் ஆவாருன்ற நம்பிக்கை இருக்குது. மக்கள் மத்தியில் நல்ல மாற்றம் இருக்குது. கட்டாயம் முதலமைச்சர் ஆவார். ஊழல் இல்லாத ஆட்சி கட்டாயம் கிடைக்கும். ஏற்கனவே ஊழல் பண்ணுறவங்களெல்லாம் கொஞ்சம் களை எடுப்பார். படித்தவங்க வரணுன்ற எண்ணத்தில் தான் நல்லா இது பூராமே படிக்காதவங்க பூரா 10ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படித்தவங்க தான் அமைச்சர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. படித்தவங்க வரணுன்ற எண்ணத்தில் தான் இளைஞர்கள் மகளிர்லாம் எதிர்பார்க்குறாங்க.
மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு விழிப்புணர்வு ஆயிடுச்சு. ஒரு அரசியல்ன்ற ஒரு மாய சாக்கடையா இருந்து சமுதாயத்தை சீரழிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த சீரழிவை வந்து சரி பண்றதுக்கு தான் இந்த En Mann En மக்கள்ன்றது. இந்தியாவில் பல திட்டங்கள், ஜன்தன்னு மற்ற எக்கச்சக்கமான திட்டங்கள், முத்தலக்கு, காஷ்மீர் 370 சட்டம், இப்படி பல திட்டங்கள் வந்து ரொம்ப தைரியமா பண்ணியிருக்காரு. இதுக்கு காரணம் என்னன்னா, மொதல் கூட்டாட்சி தத்துவம் கூட்டாட்சி தத்துவம்னு சொல்லி குட்டிச்சராக்கிட்டு இருந்தாங்க நாட்டை. இப்ப தனி மெஜாரிட்டியில இருந்தனால எந்த ஒரு மசோதாவையும் ஈஸியா தாக்கல் பண்ண முடிஞ்சிச்சு. காரணம் என்னன்னா, இந்த தாக்கல் பண்ண மசோதா வந்து BJPன்ற கட்சிக்காகவோ இல்ல மற்ற தனிப்பட்ட ஒருத்தருக்காகவோ கிடையாது. பொதுவா மக்களுக்காக தான் இந்த திட்டங்கள் வந்து நரேந்திர மோடி நிறைய செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அதாவது இது வரைக்கும் ஊழல் பெருச்சாளியில யாரும் ஒழிக்க முடியாம இருந்துச்சு. இந்த ஊழல் பெருச்சாளியில ஒழிக்கணும் அப்படின்னா வீட்டை மாத்திரம் பெருச்சாளி குட்டிச்சோறாக்கல, நாட்டையே குட்டிச்சோறாக்கிறது. இந்த குட்டிச்சோரை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா பெருச்சாளியில முதல் ஒழிக்கணும். இந்த ஊழல் பெருச்சாளியில ஒழிச்சாலே நாட்டுல எல்லாமே எல்லா திட்டங்களும் மக்களுக்கு கரெக்டா போய் சேரும். சேர வேண்டிய திட்டங்கள் வந்து மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பங்களிப்பு வந்து சரியான முறையில வந்து மக்களுக்கு போய் சேரல, பாமர மக்களுக்கு போய் சேரல. ஒரு குடும்பங்களுக்கு தான் போய் சேர்ந்திருக்க தவிர, அந்த குடும்பங்கள் தான் வாழ்ந்திருக்க தவிர மக்கள் வாழல. ஊழலற்ற சமுதாயம், அரசு அதிகாரிகள் வந்து நேர்மையா வேலை வைப்பாங்க, அரசியல்வாதிகள் நேர்மையா இருக்கணும்ன்றவங்க தான் அரசியலுக்கு வருவாங்க. காரணம் என்னன்னா, முழுசா வந்து அவங்கள இவங்களை நம்பி அவங்கள நம்பி இப்படி மாறி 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 ஒண்ணு அவங்க இருக்கணும் இல்லை இவங்க இருக்கணும், இப்படியே தான் காலம் ஓடிக்கிட்டு இருந்துச்சே தவிர மக்கள் மத்தியில மக்களுக்காக என்ன செய்யணும் அப்படின்ற திட்டங்கள் யாரும் இது வரைக்கும் செய்யல. இதையெல்லாம் இப்ப மக்கள் வந்து முழுமையா உணர்ந்துட்டாங்க. அதான் காரணம்.
இது உண்மையிலேயே 100% வந்து வெற்றி யாத்திரை தான், அதுல எதுவும் மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு மக்கள் எதிர்பார்க்கறது நடந்துக்கு இருக்கு, அதுக்குதான் இந்த யாத்திரை. இதை விட ஒரு இந்தியாவுல ஒரு தலைவர் இது வரைக்கும், எனக்கு வயசு 55, இது வரைக்கும் நான் பார்க்கல. நல்ல ஆட்சி, இது மாதிரி ஒரு இது தொடரும், அதான் எங்க ஆசை. உறுதியா இளைஞர்கள் அதிகமா எதிர்பார்க்கறாங்க, இது மாதிரி ஒரு நல்ல ஆட்சி வரணும்னு ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. இன்னும் ஒண்ணு வந்து இந்தியால வந்து ஒரு அந்தப்புறம் இல்லாத கட்சி, அந்தப்புறம் இல்லாத தலைவர், அதுக்கு எடுத்துக்காட்டாதான் வாட்சியை வந்து அவர் காட்டினார்.
எங்க அண்ணாமலைஜி எல்லாமே வந்து எதிர்பார்க்கிற இளைஞர்கள் எதிர்பார்க்கிறது முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவே ஆட்சி பண்ணிடுவாருன்னு நம்பிக்கை இருக்கு. அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு சரியான ஆளு அண்ணாமலைஜி தான் முடிவு பண்ணியிருக்காங்க, மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. இது நம்ம முடிவு இல்ல, மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்க.
இந்த யாத்திரையை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 234 தொகுதியிலும் நம்ம மாநில தலைவர் Annamalai அவர்கள் சென்றிருக்காங்க. இனி இறுதிக்கட்ட யாத்திரையில் இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் மக்களுடைய எழுச்சி பாத்தீங்கன்னா மிக பெருமாண்டமா இருக்கு. அது பொதுவா குறிப்பிட்டு சொல்ல பாத்தீங்கன்னா இளம் தலைமுறையினர், முதல் வாக்காளர்கள் அவங்க வந்து அண்ணாமலைக்கு பெருமளவு இன்னைக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. திராவிட கட்சிகள் மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டு இன்னைக்கு தமிழ்நாடு கெட்டு நாசமா போய் கிடக்கு. ஒரு மாற்றத்தை நோக்கி நமக்கு வரணும் அப்படின்னா அது அண்ணாமலையால மட்டும்தான் முடியுன்றது மக்கள் மனதில் ஆழமா பதிஞ்சிருச்சு. இது நான் சொல்லல, இந்த En Mann En மக்கள்ல பொதுமக்கள் எவ்வளவு திரளா கலந்துருக்கா நீங்களே பார்க்கலாம். ஒரு மாற்றத்தை நோக்கி தமிழகம் மாற வேண்டும். அந்த மாற்றத்திற்கான சரியான நபர் Annamalai மட்டும்தான் தமிழக மக்கள் முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த முடிவு வருங்கால சட்டமன்ற தேர்தலிலும் இனிவரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் மிகவும் முக்கியமானதாக அமையும். பிரதமர் நரேந்திர மோடியோட 10 ஆண்டு ஆட்சி கால சாதனை எதிர்கட்சிகளும் புகழும் சாதனை. இன்னைக்கு நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் கட்சி தலைவர் காரியே சொல்றாரு, அடுத்த ஆட்சி உங்கள் ஆட்சி தான், 300க்கும் மேற்பட்ட இடங்களில் பாஜக வரும் என்று எதிர்கட்சிகளும் பாராட்டும் விதமாக நமது பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடியின் ஆட்சிகள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. குறிப்பாக தற்போது செயல்படுத்திக் கொண்டிருக்கும் விஸ்வகர்மா யோஜனா திட்டம் இந்தியா முழுவதும் ஏழை மக்களுக்கான நிதி உதவி கொடுத்து பல பேர் இன்னைக்கு தொழில் துவங்கி நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுபோல பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது இங்க இருக்கின்ற திராவிட அரசு என்ன செய்யுதுன்னா ஸ்டிக்கர் ஒட்டி நம்ம அவங்க பண்ற மாதிரி கொண்டு வராங்க. கிராமங்களில் உஜ்வாலா குடிநீர் திட்டம், இன்னைக்கு எல்லா கிராமங்களிலுமே சுத்தமான சுகாதாரமான குடிநீர் கிடைக்குதுன்னா பாரத பிரதமர் மோடியால மட்டும்தான் கிடைக்குது. அது போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு 4 வழி சாலைகள் இந்தியா முழுவதுமே தரமான சாலைகள். திராவிட கட்சிகள் போடும் சாலைகள் பாத்தீங்கன்னா ஒரு மாதம் கூட இருக்க மாட்டேங்குது, அடுத்த மாதமே சாலைகள் பிரச்சனையா இருக்கு. ஆனா நம்ம போடக்கூடிய சாலைகள் நல்லா மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. இன்னும் எண்ணற்ற சலுகைகள் சொல்லிக்கிட்டே போலாம். பாரத பிரதமர் அவர்கள் மீண்டும் ஆட்சி நம்ம ஆட்சி தான் என்றது பாரத பிரதமர் கொண்டு வந்து 2026 அண்ணாமலையின் வருகை உறுதியாகி உள்ளது. அண்ணாமலையால் மட்டுமே தமிழகத்தை மாற்ற முடியும், வேற யாராலும் முடியாது. தமிழகத்தின் தலையெழுத்தே மாறும். இன்னைக்கு இளைஞர்கள் பாத்தீங்கன்னா எதை நோக்கி போறாங்க? இன்னைக்கு சாராய கடையை மதுபானத்தை தேடிதான் போறாங்க. இது மதுபானத்தை யார் நடத்துறா, டாஸ்மார்க் யார் நடத்துறா அப்படின்னு கேட்டா அரசு தான் நடத்துது. எங்களுடைய மாநில தலைவருடைய முதல் கையெழுத்தே டாஸ்மார்க் ஒழிக்கிறதா. எத்தனையோ பெண்கள் இன்னைக்கு தாலி இழந்து நிக்கிறாங்க. அக்கா கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, போன ஆட்சியில டாஸ்மார்க் நாங்க ஆட்சிக்கு வந்து முதல் டாஸ்மார்க் தான் ஒழிப்போம்னு. இன்னைக்கு ஆட்சி வந்து 3 ஆண்டு காலம் நிறைவடைந்தது. ஆனா டாஸ்மாக்ல எந்த இதுவும் இல்ல. படிப்படியா கடைகளுடைய நேரத்தை உயர்த்தி தான் இருக்காங்களே தவிர குறைக்கல. எங்கள் Annamalai தலைவர் மாநில தலைவர் முதலமைச்சரான முதல் கையெழுத்து தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு, டாஸ்மார்க் கிடையாது. அடுத்ததாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, இளைஞர்களின் வேலை வாய்ப்பு தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் கொண்டு வராங்க. மத்தியிலும் நாங்கள் மாநிலத்திலும் நாங்கள் அப்படின்னு இருக்கப்ப மத்தியில் இருக்கப்படும் அனைத்து சலுகைகளும் மாநிலத்தில் கொண்டு வந்து அனைத்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு சம பங்கீடு, மாணவ மாணவிகளுக்கு இலவச கல்வி அனைத்தும் நம்ம Annamalai ஆட்சியில் எதிர்பார்க்கலாம். Annamalai வேலை வச்சு நம்பிக்கை. ஒரு IPS officer, இன்னைக்கு பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் மாறி மாறி இருந்தாங்க, ஓட்டு போட்டாங்க. இப்போ ஒரு சாதாரண ஒரு மழைநீர் வருஷ வருஷம் வருது, வெள்ளம் வருது. அதை தடுக்கிறதுக்கான ஒரு ஒரு பிளான் கூட அவனால பண்ண முடியல. அது ஏடிஎம்கே இருக்கட்டும், அவங்க ஆட்சியிலும் மழை வந்து வெள்ளம் வருது, டிஎம்கேக்கு மாத்தி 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 வருது. ஒரு சாதாரண ஒரு பிளான் பண்ணி அந்த வெள்ளத்தை தடுக்கிறதுக்கு யாராலும் பண்ண முடியல. வருஷ வருஷம் பாத்தீங்கன்னா வெள்ளம் வரத்தான் செய்யுது, வருஷ வருஷம் மக்கள் பாதிக்கிறாங்க. இந்த வட்டம் பாருங்க, தென் மாவட்டத்திலையும் மிகப்பெரிய பாதிப்பு. இது வந்து ஒரு படித்த அதிகாரியால மட்டும்தான் தமிழகத்தை சீர் செய்ய முடியும் என்றால் அது அண்ணாமலையால மட்டும்தான் அப்படின்றது மகளிர் மனதிலும் இளைஞர்கள் மனதிலும் புரியுது. ஏனால் எங்களுடைய ஆட்சி மீண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் எங்கள் நாடாளுமன்றத்தில் எங்கள் ஐயா மோடி அவர்கள் புதிய பிரதமராக பதவியேற்பார். 2024 மக்கள் நாயகன் இளந்தலைவர் எங்களுடைய இளஞ்சிங்கம் Annamalai அவர்கள் முதல்வராக நீடிப்பார் என மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பாரத் மாதா கி ஜெய்.
நன்றி, நன்றி.
விரும்புகிறோம். எங்களுக்கு Annamalai தான் வரணும். Annamalai சார், மோடி சார் தான் எங்களுக்கு வரணும். அவங்க வந்தால் எங்களுக்கு இந்த நாடு நல்லா இருக்கும். ஊழல் ஆட்சியெல்லாம் இன்னும் முறியடிச்சிருவோம். 10 ஆண்டு காலமாக ஜம்சம் திட்டம் கொண்டு வந்திருக்காரு. இப்போ 1 லட்ச ரூபா லோனு ஒருக்கா போட்டிருக்காரு. நிறையா திட்டங்கள் நல்லா பண்ணியிருக்காரு. அதனால அடுத்து வந்து மோடி ஆட்சி தான் ஆள முடியும். 2026 Annamalai சார் தான் நம்மளுக்கு, அவங்க தான் வருவாங்க. நிறையா விஷயங்கள் மாறும். ஊழல் ஆட்சி மாறும், நிறைய ஆட்சி இதுகள்லாம் மாறும். பாஜக பக்கம் தான் அதிகம். நாங்கள் நிறையா கிராமங்கள்லாம் போய் பார்த்துட்டோம். மாற்றங்கள் இந்த வட்டம் ஏற்படுது.
எல்லாரும் விடியலாட்சி, மக்களுக்காக நான், மக்களுக்காக நாங்கள், மக்களுக்காக எனக்கு சொல்லி பேசுவாங்க. ஆனா Annamalai மட்டும்தான் மக்கள் வந்து எங்களோடவங்க, மண்ணும் எங்களது தான். அதனால வந்து இந்த நாட்டை, தமிழ்நாட்டை வந்து பாஜக சிறப்பான முறையில் ஆட்சி செய்யறதுக்காக En Mann En Makkal யாத்திரையை துவங்கியிருக்காங்க. இவர் பின்னாடி ஆயிரக்கணக்கான சொல்ல முடியாது, லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து இன்னைக்கு Annamalai பின்னாடி ஏன் வராங்கன்னா, அவர் ஒரு IPS அதிகாரி, அது போக அரசியல் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகளை காட்டு ஒரு மிகப்பெரிய சிறந்த ஒரு அரசியல்வாதியா இருக்காரு. படித்தவரும் கூட, பண்பாளரும் கூட, யார் எது கேட்டாலும் நுணுக்கமா சொல்லக்கூடிய ஒரு பதில சொல்லக்கூடிய ஒரு தலைவர். அதனால நாங்க வந்து அவரை எதிர்பார்க்கிறோம். En Mann En Makkal யாத்திரை சிறப்பாக நிறைவடைங்கிற எங்களுக்கு நம்பிக்கை. 10 ஆண்டு கால ஆட்சின்னு சொல்லக்கூடாது, 1000 ஆண்டு கால ஆட்சி நடந்த மாதிரி இப்ப நடக்குது. 10 ஆண்டு காலத்துல இன்னைக்கு உலக நாடுகளை இந்தியாவை திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஆட்சி செய்யறாரு. இன்னைக்கு உலக நாடுகள் இந்தியா தான் ஆளணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஏன் ஆப்கானிஸ்தான், சவுதி அரேபியா, அபுதாபி, இஸ்லாமிய நாடுகள் கூட நரேந்திர மோடியை விரும்புறாங்க. ஏன் உலக வல்லரசு நாடான அமெரிக்காவே இன்னைக்கு மோடியை வந்து உலக தலைவராக ஏத்துக்கிறாங்க. ரஷ்யா வந்து மோடியை வந்து இந்திய உலகத்தை வழிநடத்த சொல்றாங்க. இதே ஜப்பான் எல்லாமே வந்து நரேந்திர மோடி அவர்களை சிறப்பான முறையில் ஆட்சி செய்யறாரு. ஜனநாயக நாட்டில் இந்த ஒரு ஆட்சி யாருமே நடத்த முடியாது. அதனால பிரதமர் நரேந்திர மோடியை உலக நாடுகள் தலைவர்கள் பட்டியல கொண்டு வராங்க. அவர் வந்தா தமிழ்நாடு ஒரு விடி வெள்ளி மாதிரி வச்சுக்கோங்க, ஒரு சரியான ஒரு வளர்ச்சி அடையும். இன்னைக்கு தமிழ்நாடு வந்து எனக்கு தெரிஞ்சு 30 வருட காலமா தமிழ்நாடு அப்படியே தான் இருக்கு. எந்த விதமான ஒரு விதமான முன்னேற்றமோ, ஒரு சாலை வசதிகளோ, ஒரு போக்குவரத்து வசதிகளோ, ஒரு எந்த விதமான ஒரு நிலைப்பாடு சரியான கிடையாது.
திமுக அதிமுக ஆட்சி இருந்த காலத்துல இருந்து. ஆனா 2026 Annamalai வந்தாருன்னா தமிழ்நாடு சிங்கப்பூரா மாறும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. இதுக்கு முன்னாடி எம்பி எல்லாம் வந்து சிங்கப்பூரா மாத்துவோம்னாங்க. இன்னைக்கு மதுரை அசிங்கபுரத்தே இருக்கு. ஒவ்வொரு எம்பி இன்னைக்கு போன எம்பி என்ன சொன்னாரு, சிங்கப்பூரை வந்து நான் வந்து நல்ல தரம் வாய்ந்த ஒரு சாலைகள் அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஒண்ணும் கிடையாது. Annamalai வந்தா தமிழ்நாடு பொற்கால பூமி ஆட்சி நடந்த மாதிரி நடக்கும்.
பல மாதங்களாக நமது மாநில தலைவர் En Mann En Makkal பாத யாத்திரைக்காக பல ஊர்களுக்கு சென்று தனது அயராத உழைப்பால மக்களின் குறை நிறைகளை கேட்டறிந்து அவர்களுக்கான தாமரை சின்னத்திற்கான ஒரு வாய்ப்பையும் வழங்க சொல்லி பல நாட்களாக போராடி வருகிறார். தன்னோட அயராத உழைப்பு இப்ப உள்ள ஒரு கிராமம் ஒரு நகரம் எதையும் விடாமல் சென்று வருகிறார். இப்போ மேற்கு தொகுதிக்கு கடைசி நிமித்தமாக வருகிறார். வருகின்ற 27ஆம் தேதி பல்லடத்தில் அவருடைய யாத்திரை பயணம் முடிகிறது. 10 ஆண்டு கால சாதனை ஆட்சிகளை நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, மக்கள் அனைவருக்கும் தெரியும். இதுவரைக்கும் திமுக அரசு மட்டும் இல்லாம அதிமுக அரசால கிடைக்காத பலவிதமான சலுகைகளும் பலவிதமான மக்கள் நல திட்டங்களும் நரேந்திர மோடி அவர்களோட நல்லாட்சியில் நடந்து வருகிறது. 2026 அண்ணாமலைஜியோட வருகை தான் நிலையானது, நிமித்தமானது, மக்களால் நிர்ணயிக்கப்பட்டது. ஊழல் இல்லாத ஆட்சி அமையும் என்பதற்கு பல ஊழல்வாதிகளை தோலுரித்து காட்டியது மக்கள் அனைவருக்கும் தெரிந்தது. அது மட்டுமில்லாமல் மக்கள் நல திட்டங்கள் ஒவ்வொரு மக்களுக்கும் தனிப்பட்ட முறையில் சென்றடையறதுக்கான கீழ்த்தட்டு மக்கள், அடித்தட்டு மக்கள் அனைவரையும் சந்தித்து ஒரு பேதம் இல்லாமல், தான் ஒரு தலைவர் என்ற ஒரு கௌரவம் இல்லாமல் தானும் தன்னோட கிளை தலைவர் முதற்கொண்டு சந்திச்சு அவங்களோட பசியாறி அவங்களோட குறை நிறைகளை கேட்டு வருகிறார். அதனால 2026 BJP ஆட்சி மலரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அண்ணாமலையோட செயல்பாடுகளும் திறமைகளும் இதுவரை இல்லாத முதல்வர்களுக்கு எடுத்துக்காட்டாக அமையும் என்று நினைக்கிறேன். இளைஞர்களும் மகளிரும் இதுவரை நடந்த ஆட்சியில மகளிர் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகம் இல்லாம வருகின்ற ஒவ்வொரு முதல்வர்களாலும் அவங்களுக்கு இதுவரைக்கும் நடந்த ஆட்சிகளாலும் பல விதமான முன்னேற்ற பாதைகள் இல்லை. இவர் எழுச்சி நாயகனாக வந்திருப்பதால் அவரோடு இணைந்து பணியாற்றினால் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையின் நட்சத்திரமாக இளைஞர்களும் மகளிரும் சென்றார்கள்.